அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் மாத்ருபூமி என்ற படமாகும். இந்த படத்தினை ஏஎல்ஆர்எம் கம்பெனி தயாரித்திருக்கின்றது. அன்றைய புகழ்பெற்ற வங்க எழுத்தாளரான துவிஜேந்திரலால் ராவ் என்பவர் எழுதிய சந்திரகுப்தா என்ற மேடை நாடகத்தை தழுவி இப்படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் சினிமாவின் பீஷ்மர் இயக்குனர் என்று போற்றப்படும் எச் எம் ரெட்டி அவர்கள் மிக பிரம்மாண்டமான இயக்கத்தில் இந்த படம் வெளிவந்திருக்கிறது. இப்படத்தின் கதை சுருக்கம் என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வங்க மொழியின் பிரபலமான எழுத்தாளர் இத்வி ஜேந்திரலால் ரே எழுதிய கடைசி வரலாற்று நாடகம் சந்திரகுப்தர். இது அன்று மிகவும் பிரபலமான மேடை புரட்சி நாடகமாக போற்றப்பட்டது. சந்திரகுப்தர் மௌரிய பேரரசை சாணக்கியரின் துணையுடன் மகத நாட்டை பிடித்து அரியணைக்கு ஏறிய விவரங்களை எடுத்துரைக்கிறது இந்த கற்பனை கதை. அந்த மகத நாட்டு அரியணையில் சந்திரகுப்தர் அமர்வதற்காக தனது ஒன்றுவிட்ட சகோதரனான நந்தனை கொன்று பதவிக்கு வரும் சந்திரகுப்தன் தனது இரண்டாவது மனைவியான ஹெலினா என்ற கிரேக்க பெண்ணை மணப்பதால் கிரேக்க நாட்டு மன்னன் செலுகஸ், அவரது படைத்தளபதி ஆண்டிகோனஸ் ஆகியோர் எதிர்ப்புக்கு ஆளாகி அவர்களின் அராஜகத்தை அழித்து தன் மனைவியுடன் அந்த மகத நாட்டை விடாமல் ஆட்சி பொறுப்பில் அமர்கிறார். பிறகு அலெக்சாண்டரின் படையெடுப்பை எப்படி சமாளித்தார் என்ற திருப்பங்களுடன் முடியும் இந்த படத்தின் கதை கற்பனைதான் என்றாலும் நிஜத்தில் நடந்ததை போன்று மிக அற்புதமாக படமாக்கியிருக்கிறார்கள். இந்த சந்திரகுப்தர் நாடக கதையை அன்றைய இந்திய சினிமாக்களில் எந்த திரைப்படங்களும் இதை எடுக்கவில்லை. நமது தமிழ் திரைப்பட உலகம்தான் படமாக்கியது. இதனை அறிந்த வட இந்திய சினிமாக்காரர்கள் வியந்தார்கள் என்பதுதான் வியப்பு. இந்த மாத்ருபூமி திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் இரண்டு லட்சம் பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்டது. இன்றைய ஆண்டில் அந்த இரண்டு லட்சம் முப்பத்தி எட்டு கோடி மதிப்பாகும். இப்படம் மிக பிரம்மாண்டமாக தயாரிக்கப்பட்டது. படத்தினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கினார்கள். கடும் மழையினால் படப்பிடிப்பு செட் அரங்கங்கள் கரையத் தொடங்கியது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மீண்டும் படப்பிடிப்பை தொடங்கி ஒரு வருடம் படப்பிடிப்பை நடத்தி முடித்திருக்கிறார்கள். தெலுங்கு திரையுலகின் மிகப்பெரிய இயக்குநரான பி எஸ் ராமகிருஷ்ணராவ் இப்படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றினார். இந்த படத்தில் இடம்பெற்ற போர்க்கள காட்சிகள் செஞ்சிக்கோட்டை, கிருஷ்ணகிரி கோட்டை போன்ற இடங்களில் படமாக்கப்பட்டன. கிருஷ்ணகிரி என்பது தருமபுரி அருகில் உள்ள இன்றைய மாவட்டம்தான். அன்று அங்கு கோட்டை இருந்திருக்கிறது, அதில் படமாக்கியிருக்கிறார்கள். இப்படத்தில் போர்க்காட்சிகள் பிரம்மாண்டமாக எடுக்கப்பட வேண்டும். அதற்கு நிறைய துணை நடிகர்கள் தேவைப்படுவதால் ஐந்து அணா சம்பளத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட துணை நடிகர்கள் போர்ப்படை வீரர்களாக நடிக்க வைக்கப்பட்டார்கள். பாடல் காட்சிகள் மிக பிரம்மாண்டமாக கிண்டியில் உள்ள வேல் பிக்சர்ஸ் ஸ்டுடியோவில் படமாக்கினார்கள். தமிழ் சினிமாவில் பிரம்மாண்டமான போர்க்காட்சிகளில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நடிகர்கள் நடித்த முதல் தமிழ் படம் இந்த மாத்ருபூமி திரைப்படம்தான். இந்த திரைப்படம் பதினெட்டாயிரம் அடியில் எடுக்கப்பட்டு இருபத்தி ஒம்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது அன்று வெளியாகி நன்றாகவே ஓடியிருக்கின்றது. இப்படத்தில் பிரதாபன் என்ற வேடத்தில் பி யு சின்னப்பா அவர்கள் கம்பீரத்துடன் அசத்தல் நடிப்பை வழங்கியிருக்கிறார். வாள் சண்டையில் அவரின் வீரியம் அத்தனை அழகு. அவரின் நண்பராக காளி என் ரத்னம் அவர்கள் பாரத வீரன் என்ற நகைச்சுவை வேடத்தில் அற்புதமாக உளவு செய்யும் நடிப்பை வழங்கியிருக்கிறார். கலக்கலான நகைச்சுவைதான் இந்த படத்தில் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. கதாநாயகியாக ஏ கே ராஜலட்சுமி நிறைவான நடிப்பை வழங்கியிருந்தாலும் கவர்ச்சியை காட்ட மறக்கவில்லை. இப்படத்தில் புதுமுகமாக ஒரு நடிகை வேண்டும் என்று இயக்குனர் ஹெச் எம் ரெட்டி அவர்கள் மதுரைக்கு சென்று குமுதினி என்ற வேடத்திற்கு பல பெண்களை பாட வைத்து பரிசோதித்து தேடினார். அப்போது ஒரு பெண் நன்றாக பாடியதுடன் அழகாகவும் இருந்தார். அவரையே இப்படத்திற்கு குமுதினி என்ற பெயரையே அவருக்கு வைத்து படத்தில் அறிமுகப்படுத்தினார். நன்றாக பாடவும் நடிக்கவும் தெரிந்த குமுதினி பின்னாளில் மிகப்பெரிய நடிகையாக தமிழ் சினிமாவில் வலம் வந்தார். இவர்களுடன் T R B Rao, P Saradammal ஆகியோரின் நடிப்பும் சிறப்பாகவே இருந்திருக்கின்றது. இப்படத்திற்கு பாபநாசம் சிவனின் எழுச்சியான பாடல் வரிகள் அன்றைய பிரிட்டிஷ்காரர்களால் நீக்கம் செய்யப்பட்டு பிறகு ஜென்ம பூமியே எங்கள் விடுதலை என்று எழுதிய பாடல் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அந்த பாடலை குமுதினி அவர்கள் பாடினார். இசையை சுப்பாராவ் அவர்கள் செய்திருக்கிறார். இப்படத்தை பிரிட்டிஷ் அரசு நாட்டுப்பற்றை உணர்த்துவதாக தடை விதிக்கப்பட்டு படம் வெளியான அனைத்து திரையரங்குகளிலும் ஒரு ஆங்கிலேயரை காவலுக்கு வைத்திருந்தார்கள். பிறகு திரைப்படத்தில் அதுபோன்று எதுவும் காட்சி இல்லாததால் தடையை நீக்கினார்கள். தமிழ் சினிமாவின் முதல் பிரம்மாண்டமான தமிழ் படம், வட இந்திய புரட்சிகர மேடை நாடகத்தை முதன் முதலாக எடுத்த தமிழ் படம் போன்ற பெருமையை பெற்ற இந்த மாத்ருபூமி திரைப்படத்தினை படைத்த அனைத்து படைப்பாளிகளுக்கும் சினிமா கொட்டகை தலைவணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. இதுவரை இந்த மாத்ருபூமி திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து நேச நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து தமிழ் படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் ஆதரவை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.